அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா போலும் அல்லாஹ்வுக்கே. இது *இஸ்லாமிய முக்கிய வரலாறுகள்* என்ற தொடர் காணொலியில் பாகம் 26. இந்த காணொலியில் யஃஜுஜ் மஃஜுஜ் என்றால் யார் என்பதை திருக்குர்ஆன் ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த யஃஜுஜ் மஃஜுஜ் என்ற கூட்டத்தினர் யுகமுடிவு நாளுக்கு முன்னால் இறுதி அடையாளமாக வர இருக்கக்கூடிய ஒரு சமூகம். இவர்கள் இன்றும் உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். துல்கர்னைன் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் ஆரம்பத்தில் இவர்கள் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். வரலாறுகளை அறிந்து கொள்ளக்கூடிய நாம் தெளிவாக நபிமார்களுடைய வரலாறுல பல செய்திகளை சொல்லியிருக்கிறோம். இதை பிரித்து, ஏன்னா இவர்கள் நபியா இல்லையா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த அடிப்படையில் இதை நம்ம பிரித்து இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 18வது அத்தியாயம் 94வது வசனத்திலையும் 22வது அத்தியாயம் 96வது வசனங்கள்லையும் யஃஜுஜ் மஃஜுஜ் என்ற கூட்டத்தினர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டு இருக்கிறான். அந்த யஃஜுஜ் மஃஜுஜ் சம்பந்தமான அந்த வசனத்தை முதல்ல பார்த்துட்டு அதுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். துல்கர்னைனே, அதாவது அன்றைக்கு இருந்த மக்கள் அவரை கூப்பிடுறாங்க. எப்படி? துல்கர்னைனே, யஃஜுஜ் மஃஜுஜ் என்பவர் என்ற கூட்டத்தினர் பூமியில அதிகமாக குழப்பம் விளைவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை நீர் ஏற்படுத்திட வேண்டும். அதற்காக நாங்கள் உமக்கு பொருளாதாரம் வரி திரட்டி தரட்டுமா என்று அவர்கள் செய்கை மூலமாக கேட்டார்கள். அப்போ அவங்க பேசின மொழி துல்கர்னைன் அவர்களுக்கு தெரியாது போல் இருக்கு. அதனால் செய்கை மூலம் கேட்டார்கள். யாரு? ஒரு சமூகத்தினர். இதை வந்து நீங்கள் 18:94 பார்க்கலாம். அதாவது உலகம் அழியும் காலம் நெருங்கும் போது வெளிப்படுத்தப்படும் கூட்டத்தினர் தான் இந்த யஃஜுஜ் மஃஜுஜ் என்ற கூட்டத்தினர். உலகம் அழிவதற்கு முன்னர் நடக்க உள்ளதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி முன்னறிவிப்பு செய்த 10 அடையாளங்களில் இந்த யஃஜுஜ் மஃஜுஜ் எனும் கூட்டத்தினரின் வருகையும் ஒன்றாக இருக்கிறது. எனவே இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். அதாவது இந்த கூட்டத்தினர் நீண்ட காலமாகவே அவர்கள் இந்த உலகில் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். மலைகளால் சூழப்பட்ட பகுதிகளில் வசித்து கொண்டும் இருக்கிறார்களாம். அந்த மலைகளுக்கிடையே இரும்பு பாலங்களை அடுக்கி செம்பு உருக்கி ஊற்றப்பட்டுள்ளது. அதை தாண்டி அவர்களால் வரவும் முடியாது, அதை குடைந்து கொண்டு வெளியே வரவும் முடியாது. யுகமுடிவு நாளின் நெருக்கத்தில் அந்த தடை உடைக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் வெளிப்பட்டு வருவார்கள் என்பது திருமறை குரானும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு தெளிவுபடுத்தி உள்ளார்கள். அவைகளை சரியாக நம்ம புரிந்து கொண்டு அதன் மீதும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒருவருடன் ஒருவர் முட்டி மோதிக்கொள்ளும் அளவுக்கு அவர்களின் எண்ணிக்கை பெரும் அளவில் இருக்கும் என்று அல் குர்ஆனில் 18வது அத்தியாயம் 94, 95, 96 வரையிலான வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்க பெரிய ஒரு கூட்டத்தினர், சும்மா சாதாரண ஒரு கூட்டம் அல்ல. இறுதியில் யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தினர் திறந்து விடப்படுவார்கள். இறுதியில் உடனே அவர்கள் வெள்ளம் போல் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் விரைந்து ஓடோடி வருவார்கள் என்று 22வது அத்தியாயம் 96வது வசனமும் சொல்லி காட்டுகிறது. யுகமுடிவு நாளின் நெருக்கத்தில் அவர்களுக்கு வழி திறக்கப்படும் என்பதை இந்த வசனம் நமக்கு அறிவித்து தருகிறது. இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் விளக்கியுள்ளார்கள். அதாவது அப்போது அந்த நாளில் அல்லாஹ் யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தினரை அனுப்புவான். அவர்கள் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் விரைந்து வருவார்கள். அவர்களில் முதலில் வருபவர்கள் தபரியா என்ற ஏரியின் தண்ணீரை குடிப்பார்கள். பின்னால் வருபவர்களுக்கு தண்ணீர் இருக்காது. அந்த நேரத்தில் ஈசா நபியும் அவர்களின் தோழர்களும் இந்த கூட்டத்தினால் முற்றுகையிடப்படுவார்கள். அன்று ஒரு மாட்டின் தலை இன்றைய 100 தங்க காசுகளுக்கு சமமாக தோன்றும் அளவுக்கு முற்றுகை நீண்ட நாட்களாக நீடிக்கும். அந்த அளவுக்கு விலைவாசி அதிகரித்துவிடும் அந்த முற்றுகையின் காரணமாக. ஈசா நபி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வார்கள். ஒரேடியாக யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தினர் செத்து விழுவார்கள்.
பின்னர் ஈசா நபியும் அவர்களின் தோழர்களும் தூர் மலையிலிருந்து கீழே இறங்கி வருவார்கள். ஒரு ஜான் இடம் கூட மிச்சமில்லாத அளவுக்கு அவர்களின் உடல் பூமி முழுவதும் சிதறி நாற்றம் எடுத்து கிடக்கும். அப்போது ஈசா நபி அவர்கள் மீண்டும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். அப்போது அல்லாஹ் ஒட்டகத்தின் கழுத்தை போன்று பறவைகளை அனுப்புவான். ஒட்டகத்துடைய கழுத்து எவ்வளவு நீளமா இருக்கு, அதே போல இருக்கின்ற பறவைகளை அனுப்புவான். அவைகள் அந்த உடல்களை, அதாவது யஃஜூஜ் மஃஜூஜ் அந்த கூட்டத்தினுடைய இறந்து கிடக்கும் அந்த உடல்களை தூக்கி சென்று வீசி எறியும். அதன் பின்னர் அல்லாஹ் மலையை பொழுவிப்பான். கூடாரமோ மண் வீடுகளோ எதையும் விட்டு வைக்காமல் அவற்றின் மேல் மழை பொழியும். பூமியை கண்ணாடி போல் சுத்தமாக்கிவிடும். அந்த மலை அந்த வெறும் பிணங்களாக கிடக்கும் இல்லையா, யஃஜூஜ் மஃஜூஜுங்கிற கூட்டத்தருடைய செத்த பிணங்கள் ஒரு இடைவெளி கூட இல்லாத அளவுக்கு பூமி நிரம்பி இருக்கிறத இந்த மலை வந்து நல்ல சுத்தமாக கண்ணாடியை போல சுத்தப்படுத்திவிடும். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியே உனது பழங்களை முளைக்கச் செய், உனது அபிவிருத்தியை திரும்ப கொடு என்று இறைவனால் பூமிக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும். அந்த நாளில் ஒரு மாதுளையை ஒரு பெரும் கூட்டத்தினர் சாப்பிடுவார்கள். அவ்வளவு பெருசாக இருக்குமா ஒரு மாதுளம் பழங்கிறது, பெரும் கூட்டத்தினர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த சைஸ் மிக பெரியதாக இருக்கும். அதன் தோள்களில் ஒரு கூட்டமே நிழல் பெறும். அதை பிரித்து எடுக்கிறோம்ல அந்த தோல், மாதுளை பழத்துடைய தோல், அதை கொண்டு மறைக்கிற அளவுக்கு பெரிய கூட்டம் அதில் நிழல் பெறும் அளவுக்கு இருக்குமா. மேலும் பாலில் பரக்கத்து செய்யப்படும். ஒரு ஒட்டகத்தில் கறக்கும் பால் ஒரு பெரும் கூட்டத்துக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு மாட்டில் கறக்கப்படும் பால் ஒரு கோத்திரத்துக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு ஆட்டில் கறக்கப்படும் பால் ஒரு குடும்பத்துக்கே போதுமானதாக அமையும். இவர்கள் இவ்வாறு இருக்கும்போது தூய்மையான காற்றை அல்லாஹ் அனுப்புவான். அனைத்து முஸ்லிம்களின் உயிர்களையும் அது கைப்பற்றிவிடும். ஒரு காற்று வந்து பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் கைப்பற்றிவிடும். அனைவரும் மறித்து விடுவார்கள். மிகவும் கெட்டவர்கள் மட்டுமே இந்த பூமியில் மிஞ்சுவார்கள். அவர்கள் வாழும்போதுதான் இந்த உலகம் அழியும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் 5629வது ஹதீஸாக பார்க்கலாம். விவரமாக தெளிவாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 5529வது ஹதீஸாக முஸ்லீம் என்ற நூலில் இடம்பெற்றது.
அவர்கள் எந்த நாட்டில் இவ்வாறு அடைக்கப்பட்டுள்ளனர் என்பதை அல்லாவும் அவனது தூதரும் நமக்கு கூறவில்லை. எங்கே இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. யுகமுடிவு நாளின் நெருக்கத்தில் அவர்கள் வெளிப்பட வேண்டுமானால் மற்ற மனிதர்கள் அவர்களை அறிந்து கொள்ளாமல் இருப்பது அவசியமாக இருக்கிறது. அதற்காக தான் இறைவன் அவர்களை மறைத்து வைத்திருக்கலாம். நவீன கருவிகளையும் ஆகாய விமானங்களையும் தொலைநோக்கி கருவிகளையும் கண்டுபிடித்துவிட்ட இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு கூட்டம் அடைக்கப்பட்டிருந்தால் உலகத்திற்கு தெரியாமல் இருக்குமா என்றும் பலர் இதில் கேள்வி எழுப்புகிறார்கள். சந்தேகம் இருக்கத்தானே செய்யும். அது எப்படி சின்ன ஒரு இதாக இருந்தாலுமே கண்டுபிடிச்சிடுறோமே அப்படின்னு சொல்லி பலர் நினைக்கிறாங்க. செம்பு உருக்கி ஊற்றப்பட்டால் அதன் பளபளப்பை வைத்து இனம் காணலாமே என்றும் சிலர் கேட்கிறார்கள். இந்த கேள்வி தவறானது. எப்படி மனிதனிடம் இத்தகைய நவீன சாதனங்கள் இருந்தாலும் அவைகள் முழு அளவுக்கு இன்னமும் பயன்படுத்தப்படவில்லை. சரியாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். பல பேர் பல இது அப்படியே விட்டு அடிப்பாங்க இல்லையா? அதை நம்ம மீடியாக்களில் பார்க்கும்போது அப்படியா அப்படின்னு வாயடிச்சு போயிடுவோம். அதோடைய உண்மை நிலை எல்லாருக்கும் தெரியாது. சரியா? மிக உயரத்தில் இருந்து கொண்டு படம் பிடிக்கிறார்கள், பார்த்திருக்கிறார்களே தவிர பூமியின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஏன் ஒவ்வொரு ஏக்கரையும் மனிதன் இந்த கருவிகள் மூலம் இதுவரை ஆராயவில்லை. பூமியிலேயே இருக்கும் சில பகுதிகளை இப்போதும் கூட கண்டுபிடித்ததாக செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த மண்ணுலகில் மனிதனின் கால்படாத நிலப்பரப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. ஆகாயத்தில் வட்டமடித்து சக்தி வாய்ந்த தொலைநோக்கி கருவிகள் மூலம் ஒவ்வொரு ஏக்கராக ஆராய முற்பட்டாலும் மரங்கள், காடுகள் போன்ற தடைகள் இல்லாவிட்டால்தான் பூமியில் உள்ளவர்களை பார்க்க முடியும். தடைகள் இருந்தால் அந்த காடுகளை தான் மேலோட்டமாக பார்க்க முடியும். காடுகளும் குகைகளும் தொலைநோக்கு கருவிகள் மூலம் பார்ப்பதை தடுத்து விடுகின்றன என்பதை பல நிகழ்வுகளின் காரணமாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மலைகளால் சூழப்பட்ட காடுகளிலோ அல்லது குகைகளிலோ யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் இருந்திருந்தால் எந்த சாதனங்கள் மூலமும் அவர்கள் இருப்பதை நம்மால் யாராலையும் அறிந்து கொள்ள முடியாது. செம்பு எனும் உலோகம் விரைவில் பாசி படிந்து பச்சை நிறத்துக்கு மாறிவிடுவதால் அதன் பளபளப்பை வைத்து கண்டுபிடிக்க முடியாது. பாசி பிடிச்சி நல்லா அந்த பச்சை நிறமாக வந்து அந்த இதுகளை ஆகி வர்றதுனால அதோடைய அந்த ஒரு நிறத்தின் காரணமாகவும் தெளிவாக நம்ம பார்த்து விட முடியாது. இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட கேள்வி கேட்கக்கூடியவர்கள் அறிவுபூர்வமாக பல விதமான நிலையிலையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எவரது கண்களுக்கு புலப்படாமல் இந்த கூட்டத்தினர் இந்த பூமியின் ஒரு பகுதியில் வாழ்ந்து வருவது சந்தேகப்படக்கூடிய ஒன்று அல்ல. இனி வருங்காலத்தில் மனிதன் முயன்று அவர்களை நெருங்கலாம். அந்த நேரம் அவர்கள் வெளியே வர வேண்டிய காலமாக யுகமுடிவு நாளின் நெருக்கமாகத்தான் இருக்க முடியும். அந்த நேரத்தில் தான் அதை காணக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அல்லாஹ் எதை எப்போது வெளிப்படுத்த வேண்டும், யார் யார் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அப்போதான் அது நடக்குமே தவிர அல்லாஹ்வுடைய அந்த நாட்டத்துக்கு மாற்றமாக இந்த பூமியில் எதுவும் நிகழ முடியாது. பலவிதமான நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நம்ம பார்த்துருப்போம். பல நிகழ்ச்சி நடந்திருக்கும். நம் கண் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல அதை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இல்லை, அங்கே தானே இருந்தோம், நம்ம பார்க்கலையே, நமக்கு தெரியலையே அப்படின்னு நம்ம யோசிப்போம். சரியா? எது நமக்கு தெரிய வேண்டும் என்று நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகள் மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கிறார் அதை, அதான் அவளுடைய காரணம். ஆனால் அவர்கள் இந்த பூமியில தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தின் எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். உங்களில் ஒருவர் என்றால் யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தினர் 1000 என்ற கணக்கில், மனிதர்களாகிய நாம் ஒருவர் என்றால் யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தில் என்ன 1000 என்ற கணக்கில் நரகவாசிகளின் எண்ணிக்கை இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை நீங்கள் புகாரில் 3348வது ஹதீஸில் பார்க்கலாம். மேலும் அந்த துல்கர்னைன் என்று ஒருவரை குறிப்பிட்டோம் இல்லையா மேற்கூறிய வசனத்தில், அவர் நபியா இல்லையா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதாவது 18:98 வசனத்தில் துல்கர்னைன் என்ற மன்னரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இவர் இறைத்தூதராக இல்லாத நல்ல மனிதரா என்பதில் அறிஞர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்து வருகிறது. யஃஜுஜ் மஃஜுஜ் என்னும் கூட்டத்தினருக்கும் மக்களுக்கும் மத்தியில் தடுப்பை ஏற்படுத்திய துல்கர்னைன் இத்தடுப்பு யுகமுடிவு நாள் வரை நிலைத்திருக்கும் எனவும், யுகமுடிவு நாள் ஏற்படும் போது அந்த தடுப்பு தூள் தூளாக்கப்பட்டு யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டத்தினர்கள் வெளியே வருவார்கள் என்றும் அந்த துல்கர்னைன் அவர்கள் கூறியதாக இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவ்வாறு இறை தூதரால் தான் இப்படிப்பட்ட செய்திகளை கூற முடியும். எனவே துல்கர்னைன் இறை தூதர் என்று கூறும் அறிஞர்கள் என்ன, ஒரு இறை தூதரால் தான் இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் சொல்ல முடியும்னு சொல்லி சில அறிஞர்கள் அதற்கு ஆதாரமாக இந்த வசனத்தை காட்டுறாங்க. இது எனது இறைவனின் அருள், என் இறைவனின் வாக்கு நிறைவேறும் போது இதை அவன் தூள் தூளாக்கி விடுவான். என் இறைவன் வாக்குறுதி, என் இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது என்றார். அவர்களை ஒருவரோடு ஒருவராக மோத விடுவோம், சூர் ஊதப்படும், அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுவோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ரெண்டு வசனங்களை சொல்கிறான். அதாவது 18வது அத்தியாயம் 98, 99 படிங்க. இது ரெண்டுலேயும் மேற்சொன்ன செய்திகள் இருக்குது. எனவே இந்த போரியான வசனங்களை ஆதாரமாக வைத்து இதெல்லாம் வந்து நபியால் தான் சொல்ல முடியும், சாதாரண ஒரு நல்லடியாராக நல்ல மனிதராலலாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய வாதம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி வேணாலும் தீர்மானம் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் யஃஜூஜ் மஃஜூஜ் என்ற கூட்டத்தினரை பற்றி குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விவரங்கள். இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு தெளிவாக புரிந்து நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் நாம் இருக்கக்கூடிய குழுமங்களுக்கும் இதை கொண்டு செல்லுங்க. அனைவரும் அதை தெளிவாக புரிந்து கொள்ளட்டும். மேலும் இதோடைய ஆர்டிக்கிளை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செஞ்சுருக்கேன், அதையும் நீங்கள் ஆதாரத்தை அதிலேருந்து எடுத்துக்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங்.